கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான வார்த்தை, இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உன்னை கண்ணோக்குவேன், நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள். அப்போ கர்த்தர் உங்க பக்கத்திலிருந்து கண்ணோக்குகிறார். உங்க பக்கத்திலிருந்து நீங்க செய்கிற ஒவ்வொரு காரியத்தை பார்க்கிறார். வேதம் வாசிக்கிறத பார்க்கிறார், ஜெபிக்கிறத பார்க்கிறார். உங்க பிள்ளைகள் பிரயாணம் போயிருக்காங்க பார்க்கிறார். சிலர் வெளிநாட்டுக்கு பிரயாசப்பட்டு போயிட்டு இருப்பாங்க பார்க்கிறார். எக்ஸாம் எழுதிட்டு இருப்பாங்க பார்க்கிறார். இன்டர்வியூல பார்க்கிறார். கவர்மெண்ட் அதிகாரிகள்கிட்ட முன்னால நின்றுட்டு இருப்பாங்க பார்க்கிறார். உங்க பட்சத்திலிருந்து கண்ணோக்குகிற கர்த்தர். ஏன்னா பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள். லேவியராகமத்தில் சொல்லியிருப்பார், ஆண்டவர் உங்களை கண்ணோக்குகிற கர்த்தர். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் கண்ணோக்கினார், அவருடைய கதறுதலை கேட்டார். எவ்வளவு அழகா யாத்திராகமம் 3ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க, அழகா சொல்லியிருக்கோம். அதனாலதான் மோசேயினுடைய பாடுகளை பார்த்த கர்த்தர் அவன் மேல் கண்ணோக்கமாகி முட்செடியின் முன்பு தரிசனமானார். ஆபிரகாமை கண்ணோக்கினார். அப்படி வரிசையா வாங்க, நீங்க உங்க பக்கத்துல இருந்து நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீங்க. பண்படுத்தப்பட்டுட்டோம், நான் பல பாடுகளை பட்டுட்டோம். யோசேப்பு பண்படுத்தப்பட்டான், 13 ஆண்டுகள் உயர்த்தப்பட்டான். இதே போல எக்ஸாம்பிள் நிறைய சொல்லலாம். அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் பண்படுத்தப்பட்டாங்க, உதைக்கப்பட்டாங்க, ஆனா பயன்படுத்தப்பட்டாங்க. அதே போல கர்த்தர் இந்த நாளில் உங்களை பண்படுத்ததில் நீங்க பட்ட பாடுகளுக்கெல்லாம் உயர்வை கட்டளையிட போகிறார். அவர் உங்க பக்கத்துல நின்று உங்களுக்கு பக்க துணையா இருந்து அவரே கூட வந்து அவரே எல்லாவற்றையும் செய்து ஆசீர்வதிப்பார். லேவியராகமத்தில் சொல்லுவோம், 100 பேர் 10,000 பேரை துரத்துவான், இந்த 10,000 பேர் லட்சம் பேரை துரத்துவான். ஏன்னா நான் உங்க பக்கத்திலிருந்து கண்ணோக்குவேன். யோசபாத் கர்த்தரை பாடி துதிக்க ஆரம்பித்தான். பெரிய வெற்றி, சொல்ல முடியாத வெற்றி. யோனத்தான் கர்த்தரை நம்பி போனான். யோனத்தானை மேல் கண்ணோக்கமான கர்த்தர். அங்க பாருங்க, பூமியில பூமி கல்மழை கல்லெடுத்து எறிந்து சத்துருக்களை விரட்டினார். எசேக்கியாவுக்கு அவனுடைய கூக்குரலை கேட்டு கண்ணோக்கமானார். ஒரு தூதன் வந்து 1,85,000 பேரை சாய்த்தது போல பெரிய வெற்றி. அப்படி இந்த நாள்ல நீங்க போகிற இடமெல்லாம் வெற்றி. உங்க குடும்ப பிரச்சனையை பார்க்கிறார், உங்க மேல கண்ணோக்கமாகி உங்கள் மேல் மனதுருகி நாயினூர் விதவைய மகனை தூக்கிட்டு போறா அடக்கம் பண்ண பார்த்தார், உருகினார், மனது உருகினார், கண்ணோக்கினார், கையை பிடிச்சு தூக்கி கொடுத்தார், இழந்து போனதை மீட்டு கொடுத்தார். அப்படி உங்களுக்கு இழந்து போனதை மீட்டு கொடுத்து உங்க குடும்பத்துக்கு மேல கண்ணோக்கமா இருந்து ஆசீர்வதிக்கிற கர்த்தர் எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவர் இந்த நாளுக்கான சிந்தனையை எங்களுக்கு கொடுத்தீங்கப்பா. இதே போல கர்த்தர் எங்கள் மேல் கண்ணோக்கமாகி, எங்க பிள்ளைகளுக்கு மேல கண்ணோக்கமாகி, எங்க தகப்பனே வீட்டு தலைவருக்கு மேல தலைவிக்கு மேல கண்ணோக்கமாகி அவங்க தேவைகளை சந்திக்கிற கர்த்தர். திருமண பிரயாசப்படுறாங்கப்பா, வாய்க்க பண்ணுகிற கர்த்தர். ஆண்டவரே அநேகர் வேலைக்காக ட்ரை பண்றாங்க, வாய்க்க பண்ணுகிற கர்த்தர். இப்படி எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணி அற்புதம் அதிசயமாய் அவர்களை நடத்த வேண்டும் என்று உங்க திருப்பாதம் பணிந்து கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.